கிழக்கும், வடக்கும் கிழக்கும், இந்த மண், இந்த மண், இந்த மண் எங்கே? விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தையிட்டி விகாரை தொடர்பான போராட்டமானது இன்றைய தினம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அது தொடர்பான காணொளிகளை நீங்க தற்போது பார்வையிட போறீங்க. பெருந்திரளான மக்கள் தமிழ், சிங்கள, தமிழ் முஸ்லிம் மக்கள் எல்லாம் கூடுதலாக வருகை தந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காணொலியை பார்க்கிறோம். நாங்கள் பார்க்கிற இடம் பார்த்தீங்கன்னா அதுலதான் அந்த புத்த விகாரை வெள்ளையா விகாரை கட்டியிருக்கிற பாருங்க. அந்த விகாரை கட்டப்பட்டு இப்ப அந்த ஓங்கி தெரிஞ்சு கொண்டிருக்குது அந்த பகுதியில. அப்படி நான் உள்ள போய் பார்ப்போம், எப்படி இருக்கு அந்த விகாரை, எப்படி இருக்கு, மக்கள் எப்படி ஆர்ப்பாட்டம் செய்யணும், அது தொடர்பா அப்படியே போய் பார்ப்போம்.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது தையிட்டி. தையிட்டியிலே பெருந்திரளான மக்கள் தமது நிலங்களை மீட்டுத் தருமாறு கோரி ஆர்ப்பாட்ட பேரணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் சிங்களவருடைய வெசாக் தினத்தை முன்னிட்டு பெரும் ஆர்ப்பாட்டமானது தற்போது நடைபெற்று கொண்டு வந்து இருக்கின்றது. அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் இணைந்து இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொளிகளை பார்வையிடுவோம்.
தையிட்டி! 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 சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. உடனே அகற்று. சட்டவிரோத விகாரையை கையிட்டு, கையிட்டு, கையிட்டு. வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண். வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். இனப்படுகொலை இராணுவமே! இனப்படுகொலை இராணுவமே! இனப்படுகொலை இராணுவமே! இனப்படுகொலை இராணுவமே! சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத විகாரையை சட்டவிரோத විகாரையை சட்டவிரோத විகாரையை சட்டவிரோத විகாரையை நீதி விரோதி பன்சலைய நீதி விரோதி பன்சலைய நீதி விரோதி பன்சலைய අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය අපේ ඉඩම இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண் கையிட்டு கையிட்டு வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு தமிழர் நிலங்களில் இனப்படுகொலை ராணுவத்துக்கு தமிழர் நிலங்களில் இனப்படுகொலை ராணுவத்துக்கு தமிழர் நிலங்களில் இனப்படுகொலை ராணுவத்துக்கு தமிழர் நிலங்களை அனுர அரசு
என்ன வேலை? என்ன வேலை? ஆக்கிரமிக்காதே.
நிலங்களை அனுர அரசு தமிழர் நிலங்களை அனுர அரசு தமிழர் நிலங்களை அனுர அரசு தமிழர் நிலங்களை அனுர அரசு சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை கையிட்டு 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 வேண்டாம் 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 வேண்டும் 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 வேண்டும். අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය අපේ ඉඩම අපේ ඉඩම මිනිමර කබුදාව මිනිමර කබුදාව මිනිමර කබුදාවේ අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය මිනිමර කබුදාව මිනිමර කබුදාව මිනිමර කබුදාවේ මිනිමර කබුදාවේ இந்த මන් இந்த මන්.
இந்த மண் தையிட்டி, தையிட்டி, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை, வெடுக்குநாறி மலை, வெடுக்குநாறி மலை, கோணேச்சரம், கோணேச்சரம், மயிலந்தமடு மாதவனை, மயிலந்தமடு மாதவனை, மயிலந்தமடு மாதவனை, கன்னியா வெந்நீரூற்று, கன்னியா வெந்நீரூற்று, உருத்திரபுரீச்சரம், உருத்திரபுரீச்சரம், தையிட்டி, தையிட்டி, வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், இந்த மண், இந்த மண், சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை வேண்டாம், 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 வேண்டும், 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 வேண்டும். சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு நீதி.
தமிழர் சொத்து! தமிழர் சொத்து!
சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, விரோத விகாரையை
உடனே இடித்தகற்று! உடனே இடித்தகற்று! உடனே இடித்தகற்று!
மண், இந்த மண், இந்த மண், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும்.
வெளியேறு, வெளியேறு! வெளியேறு, வெளியேறு!
வேண்டாம், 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 வேண்டாம். எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். இனப்படுகொலை இராணுவமே, இனப்படுகொலை இராணுவமே, இனப்படுகொலை இராணுவமே. முள்ளிவாய்க்காலில் ஒப்படைக்கப்பட்ட எமது உறவுகள், எரிந்து காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகள், வட்டுவாகலில் ஒப்படைக்கப்பட்ட எமது உறவுகள், இறுதி யுத்தத்தில் கையளிக்கப்பட்ட எமது உறவுகள், இறுதி யுத்தத்தில் ஸ்ரீலங்கா இராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட எமது உறவுகள் எங்கே, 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 எங்கே?
எங்கே எங்கே? விடுதலை செய், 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 விடுதலை செய். பௌத்தர்கள் இல்லாத இடத்தில் புத்த விகாரை எதற்கு? பௌத்தர்கள் இல்லாத இடத்தில், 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 பௌத்தர்கள் இல்லாத இடத்தில் ஆக்கிரமிக்காதே, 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 ஆக்கிரமிக்காதே.
எமது நிலம், எமது நிலம், ராணுவமே, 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 ராணுவமே. சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு அகற்று, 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 அகற்று. இந்த மண்ணெங்களின், இந்த மண்ணெங்களின், இந்த மண்ணெங்களின், இந்த மண்ணெங்களின், இந்த மண்ணெங்களின் வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. அகற்று, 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 அகற்று. அடக்குமுறைகளுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அச்சுறுத்தல்களுக்கு, ஆயுதங்களுக்கு. தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. தமிழரின் தாகம், தமிழரின் தாகம், தமிழரின் தாகம், தமிழரின் தாகம், தமிழரின் தாகம். அடங்கவும் மாட்டோம், அடிபணியவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம். தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. தமிழரின் தாகம், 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 தமிழரின் தாகம். அடங்கவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம், அடங்கவும் மாட்டோம். ஆயுதங்களுக்கு, அச்சுறுத்தலுக்கு, அடாவடிகளுக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். தமிழின படுகொலைக்கு நீதி வேண்டும். தமிழின படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு, தமிழின படுகொலைக்கு. அங்கீகரி, அங்கீகரி,
தமிழர் தேசத்தை அங்கீகரி, தமிழர் தேசத்தை அங்கீகரி, தமிழர் தேசத்தை அங்கீகரி,
அங்கீகரி, அங்கீகரி, அங்கீகரி, அங்கீகரி, அங்கீகரி, அங்கீகரி, அங்கீகரி.
தமிழர் தேசத்தை அங்கீகரி.
சர்வதேசமே உனக்கு கண் இல்லையா? சர்வதேசமே, சர்வதேசமே, சர்வதேசமே. தமிழீழ மண் என்ன மண் இல்லையா? தமிழீழ மண் என்ன தமிழீழ மண் என்ன? தமிழீழ மண் என்ன? தமிழ் மக்கள் என்ன கற்களா? தமிழ் மக்கள் என்ன? தமிழ் மக்கள் என்ன? தமிழீழ மண் என்ன? சர்வதேசமே உனக்கு, சர்வதேசமே உனக்கு, உலகே உனக்கு, உலகே உனக்கு. தமிழீழ மண் என்ன? தமிழீழ மண் என்ன? உலகே உனக்கு, உலகே உனக்கு. தமிழீழ மண் என்ன? தமிழீழ மண் என்ன? தமிழ் மக்கள் என்ன? தமிழ் மக்கள் என்ன? உலகே உனக்கு, உலகே உனக்கு, உலகே உனக்கு. தமிழீழ மண் என்ன?
ஒட்டியாட்சியும் வேண்டாம், ஒட்டியாட்சியும் வேண்டாம், ஒட்டியாட்சியும் வேண்டாம், ஒட்டியாட்சியும் வேண்டாம்.
அதுல போயிருந்து இந்த கோஷத்தை மட்டும் எழுப்பிட்டு முடிக்கிறோம். We will go up to that. We will go up to that point and we will raise our voices and we will finish the protest. Up to that point.
அங்கால போய்
சந்தி மட்டும் விடுவோம்.
சரி, ஓகே.
பொய் வழக்கு போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
வழக்கு போடாதே, போடாதே.
போடாதே. பொய் வழக்கு போடாதே.
போடாதே, போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
போடாதே, போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
தையிட்டி.
தமிழர் சொத்து.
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 ஏகே ராஜ்யம் வேண்டாம்.